Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற சாக்தர்கள், சக்தியின் அன்பர்கள் உங்களை அப்படியே சந்தித்து அம்பிகையின் மகாத்மியங்களை சொல்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று சண்டிகா தேவி ஆறாம் நாள் நவராத்திரி கொண்டாட்டத்தில் நவதுர்கை வழிபாட்டில் அம்பிகையை காத்யாயனி அப்படின்ற நாமத்தில் வழிபாடு செய்ய இருக்கின்றோம். இந்த வழிபாடு நமக்கு எதை கொடுக்காது? இந்த வழிபாடு தடைகளை தகர்க்கும். இப்போ ஒரு விஷயம், அதாவது பாரதியார் சொல்ற மாதிரி நினைக்கிறது கையிலையும் வேண்டும், கை வசப்பட வேண்டும்னு அவர் பாடுவார் இல்லையா? அது மாதிரி ஒரு விஷயம் கை கிட்ட இருக்கு, நடந்துரும்னு நினைக்கிறோம், ஆனால் நடக்கல. ஒரு கல்யாண வரன் அமையும், அமைஞ்சிடுச்சுன்னே நினச்சிருப்போம், ஆனால் கடைசி சமயத்தில் ஏதோ பிரச்சனையில் அப்படியே அது விட்டு போயிடும். குழந்தை இந்த தடவை இந்த மாதம் கண்டிப்பாக நல்ல விஷயம் சொல்லிடுவோம்னு நினைப்போம், ஏதோ ட்ரீட்மெண்ட்டில் இருப்போம், ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வரும்னு பார்ப்போம், ஆனால் கை விட்டு போயிடும். வேலை இப்போ கிடச்சிரும், இல்லை எதெல்லாம் கை கிட்ட வந்து வந்து விலகுதோ அந்த தடைகளை தகர்க்கும் அற்புதமான வழிபாடு ஆறாம் நாள் வழிபாடு காத்தியாயனி வழிபாடு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா காத்தியாயனின்ற அம்பாளை வழிபாடு பண்ணி தான் ருக்மிணியானவள் இந்த விரதத்தை மேற்கொண்டு கிருஷ்ண பகவானின் கரம் பிடித்தாள் அப்படின்னு இருக்கு. இப்ப நான் சொல்ற இந்த நவதுர்கை வழிபாடும் தேவி மகாத்மியத்துல மார்கண்டேய புராணத்துல வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த வழிபாட்டில் இந்த அம்பிகையை நாம் எப்படி கொண்டாட வேண்டும்? சண்டிகா அப்படின்ற ஒரு வழிபாடும் இந்த சமயத்துல உண்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டி ஹோமம் அப்படின்றத எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்பவே சக்தி பெற்ற ஹோமம் தான் சண்டி ஹோமம். அதாவது அம்பிகையே துர்க்கையாகவும் மகாலட்சுமியாகவும் மகா சரஸ்வதியாகவும் மூன்று சக்திகள் இணைந்து 18 கரங்களை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு தான் சண்டி ஹோமம். அந்த அம்பாளை அவ்வளவு அழகா பல ஸ்லோகங்களையும் கொண்டு செய்யக்கூடியது சண்டியோகம் அப்படின்னு யாராவது எங்கேயா பண்ணா மறக்காம மறுக்காம போய் கலந்துக்கோங்க. அந்த இடத்துல இருக்கிறதே உங்களுக்கு பல மாற்றங்களை கொடுக்கும். அங்கே போயிட்டு வந்த விஷயம் உடம்பை உங்களுக்கு அவ்வளோ படுத்தும், ஒரு மாதிரி இருக்கும், ஒரு டிவைன் பவர் வர்றது உங்களுக்கு தெரியும். அதனால சண்டி ஹோமம்ன்றது அத்துணை அத்துணை வீரியம் மிக்க அம்பிகை வழிபாட்டிற்குரிய ஹோமம். அதனால அம்பிகை சண்டிகாகவும் இருக்கின்றாள். இந்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா காத்தியாயனி வழிபாடு அப்படின்ற நாமத்திலும் அம்பிகையை நாம் கொண்டாடி தடைகளை தகர்க்கும் ஒரு அற்புத வரப்பிரசாதியாக இருக்கின்றாள். இன்னொரு விஷயம் அடியனுக்கு சொல்லணும்னு ஆசை. இந்த நவராத்திரி நாட்களில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, குழந்தைகளுக்கு நிறைய வேஷம் போடுவோம்.
ராதை வேஷம், கிருஷ்ணர் வேஷம், அம்பாள் வேஷம், அந்த ஒரு பழக்கங்களும் இப்போ ரொம்பவே குறைஞ்சிடுச்சு. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு அந்த மாதிரியெல்லாம் வேடம் தரித்து கோயிலுக்கு அழைச்சின்னு போகும்பொழுது அந்த ஒரு உணர்வுகளே வேற மாதிரி இருக்கும். முடிந்தவர்கள் முயற்சிக்கலாம். இந்த வழிபாடு இன்று நாம் இருப்பது 6ஆம் வழிபாடு. இந்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்கான வழிபாடு. அதனால இன்று முதல் 3 நாட்கள் துர்க்கைன்னு சொன்னேன். 3ஆம் நாள் சண்டி தேவியாக பாவித்து குழந்தை சண்டித்தனம் செய்யும் ஒரு குழந்தைய துர்கா தேவியாக வீட்டிற்கு வரவழைத்து அந்த பாதங்களை அழகா சுத்தப்படுத்தி மஞ்சள் தேய்த்து மருதாணி வைத்து குங்குமம் வைத்து அழகா மஞ்சள் எல்லாம் பூசி உங்களால் இயன்றதை கொடுத்து அந்த குழந்தையை சந்தோஷப்படுத்துங்கள்னு சொன்னேன். இந்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்குரிய அற்புத வழிபாடு. அதனால லக்ஷ்மிக்கான நிறைவு வழிபாடு 6ஆம் நாள். அதனால இன்று பூ மகள் இல்லையா லக்ஷ்மி, அதனால பூ பெய்திய பெண்கள், வயது வந்த பெண்கள், திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவளையே லக்ஷ்மி தேவியா நினைக்கணும். அவளையே லக்ஷ்மி தேவியாக நினைத்து அவள் பாதங்களை சுத்தப்படுத்தி மருதாணி வைத்து உணவு கொடுத்து அவளை திருப்தி அளிக்கும் விடமாக ஒரு ரவிக்கை துண்டோ அல்லது அந்த குழந்தைகள் போடுற மாதிரி இருக்கக்கூடிய புடவையோ சுடிதாரோ அந்த குழந்தைங்களுக்கு வயதுக்கு ஏற்றவாறு ஒரு உடை, இதெல்லாம் உங்கள் வசதிக்கு உட்பட்டு என்ன முடியுதோ அதை கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா லக்ஷ்மியாக அவளை பாவித்து நீங்கள் செய்யும் இந்த பூஜையானது லக்ஷ்மி தேவியின் இன்னொருளை உங்களுக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கும். இந்த காத்தியாயனி தேவி 6ஆம் நாள் வழிபாட்டிற்குரிய தேவிக்கு என்ன பாடலாம்? அஷ்டலக்ஷ்மிகளையும் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி ஆதிலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அஷ்டலக்ஷ்மி சோஸ்திரம் அப்படின்னு போட்டாலே வந்துடும். சுமனச வந்தித்த அப்படின்னு ஆரம்பிக்கும். ரொம்ப அழகான பாடல்கள், அப்படியே நிறைவா தனலக்ஷ்மியை வேண்டி நிறைவாகும். அப்படி இருக்கக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளையும் வரவழைக்கும் அந்த பாடலை நீங்கள் பாட வேண்டும். இந்த அம்பிகைக்கான நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவளுக்கான நிறம் கிளிப்பச்சை. அப்படியே கிளிப்பச்சை வஸ்திரம்லாம் உங்கள் வீட்டு அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணலாம். ஏன்னா எனக்கு தெரிந்த பலர் இல்லங்களிலும் காமாட்சியினுடைய திருவுருவச்சிலை, அம்பிகை ராஜராஜேஸ்வரியினுடைய திருவுருவச்சிலைன்னு வைத்து அவங்களுக்கு குழந்தைகளுக்கு நம்ம எப்படி ஒரு பெண் குழந்தை பிறந்தா எவ்வளோ அலங்காரத்தை பார்த்து பார்த்து பண்ணுவோம், அது மாதிரி அந்த இல்லத்தில் இருக்கும் குடும்ப தலைவிகள் பார்த்து பார்த்து அலங்காரம் பண்ணுவாங்க குழந்தை மாதிரி. அம்பாளும் அவங்கள பார்த்து பார்த்து நல்லா எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி வைப்பாள். அது மாதிரி ஒரு அம்பாள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப தைரியம் இருக்கும். அந்த பச்சை, அதுவும் எப்படி கிளி பச்சை நிறத்தில் நீங்கள் அம்பாளுக்கு வஸ்திரம் இல்லை, நீங்களும் அதே கலரில் கூட போட்டுக்கலாம். நம்ம நிறைய பட்டுப்புடவைகள்லாம் கட்டுறதுக்கு நேரம் இருக்காது, அதெல்லாம் எடுத்து அப்படியே நாமளும் மங்களகரமாக இருக்க வேண்டிய நாட்கள் தான் இந்த நவராத்திரி நாட்கள். அதனால் இந்த நாள் நீங்கள் அப்படியே கிளிப்பச்சை ஆடை, என்ன நெய்வேத்தியம்? தேங்காய் சாதம் காலை வேளையிலும், அன்று மாலையே பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கான நெய்வேத்தியமாக நீங்கள் பட்டாணி சுண்டல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பட்டாணி வெள்ளை பட்டாணி சுண்டல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பட்டாணி சுண்டலும் அம்பாளுக்கான நெய்வேத்தியமாக வைத்து அனைவருக்கும் பிரசாதம் கொடுக்கலாம். இன்று அம்பாளுக்கு எந்த மலரை சூடலாம்? இதெல்லாமே ஒரு மெனக்கெடல் தானங்க. நம்ம எந்த அளவு மெனக்கெட்டு ஒரு பாவத்தோட செய்கிறோமோ அந்த அளவில் நமக்கு எல்லாமே அம்பாளும் பார்த்து பார்த்து செய்வாள் அப்படின்ற நம்பிக்கையே பல வழிகளை கொடுக்கும். அம்பாளுக்கு இந்த நாளில் செம்பருத்தி மலர்களால் அலங்காரம் செய்து அவளை அர்ச்சித்து அவளை வழிபாடு செய்தால் மாதா காத்யாயனி அப்படின்ற அவளுடைய பரிபூரண அருள் என்பது நமக்கு கிடைத்து ஏழ்மை வறுமை எல்லாவற்றையும் இந்த 3 நாட்கள் வழிபாட்டில் மகாலட்சுமி ஆனவள் நமக்கு பரிபூரணமாக அளிப்பாள். அப்படி இருக்கக்கூடிய அந்த அம்பிகையை வழிபாடு செய்து அவளின் அருளையும் பெறுவோமாக. தொடர்ந்து சரஸ்வதி வழிபாடு. ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.